நல்ல நீதிபதிகள், நேர்மையான ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அதை திருத்தட்டும், வேல்யூ பண்ணட்டும்.
அவ்வளவு பேரை தூக்க மாட்டீங்க.
வந்து நீ எழுதி வந்து அதிக மதிப்பெண் பெற்றுட்டாங்க, நல்ல மதிப்பெண் பெற்றவர் பிரதமர், முதலமைச்சர், ஓரளவுக்கு பெற்றவர் உள்துறை அமைச்சர்.
படிக்கணும்.
அப்ப வருவான், தோற்று போனா வெளியில போய் சாதாரண எம்பி எம்எல்ஏவா இரு. சும்மா வந்து எல்லாரும் தேர்வு எழுதணும், இவர் எதையும் எழுத மாட்டாப்ல. உங்களுக்கு ஆடுங்க, இது ஒரு கொடுமை தான். வேற ஏதாவது கேளுங்க, வெறியாயிரப்பறேன். காலையில படிச்சு செய்தியை படிச்சு தலை காஞ்சி போயிருக்கேன்.
தவெக தலைவர் நடிகர் விஜய் வந்து கொடைக்கானல் படப்பிடிப்பு போயிருக்காரு. அங்க அறிவிக்கப்படாத ரோட் ஷோ மாதிரி நடத்திருக்காரு. அது குறித்து உங்க கருத்து? இப்போது 2026 தேர்தல் பிரச்சாரம்.
இவளை இதுக்கு முன்னாடி நல்ல கேள்வி, அது எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய கேள்வி, ஒரு வலி தோய்ந்த ஒரு கேள்வியை கேட்டீங்க, அறிவுபூர்வமான கேள்வி, மக்களுக்கு சொல்லணும்.
ஆமா, இது தேவையில்லாத கேள்வி.
முதல்ல இதை ஒழிக்கணும். நீட்டு படிக்கிற நீட் எழுதுற பிள்ளைக்கணும் மொத்தமாகவே இது கொடுமை, அதை ஒழிக்கணும்னு சொன்னீங்க. இது ஒரு கேள்வி, இது என்னத்துக்கு என்கிட்ட கேட்குறீங்க? அது என் தம்பிகிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட கேளுங்க. நான் ரொம்ப முன்னாடியே தயாராகி போய்கிட்டு இருக்கேன். ஏன் கட்சி, என் அரசியல், இவங்க ரெண்டு பேருக்கு இல்லை, இவங்க ரெண்டு பேருக்கும் தான். விளங்குதா?